ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 21. தர்மக க்வசித் தத்ர ந பூத சௌஹ்ருதம் தியாக க்வசித் தத்ர ந முக்தி காரணம் வீர்யம் ந பும்சோஸ்தி அஜவேக நிஷ்கிருதம் நாஹி த்விதீயோ குணசங்கவர்ஜித. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்பட் இப்போ பார்க்கலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பல இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் மற்றும் பிற மதங்களை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மத கொள்கைகளை உறுதியாக பின்பற்றினாலும் எல்லா ஜீவன்களிடமும் அவர்கள் சமமாக இல்லாமல் இருப்பதை உண்மையாகவே நாம் காண்கிறோம். உண்மையில் சிறந்த சமயவாதிகளாக தங்களை அவர்கள் காட்டினாலும் பாவப்பட்ட மிருகங்களை கொன்று குவிக்கின்றனர். அத்தகைய மதம் அர்த்தமற்றதாகும். ஸ்ரீமத் பாகவதம் இவ்வாறு கூறுகிறது. தர்மக ஸ்வ அனுஷ்டிதக பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசுய நோத்பாதயேத் ரதிததிம் யதிரதிம் ஸ்ரமயேவ ஹி கேவலம். ஒருவன் தனது சொந்த மதத்தின் சமய கொள்கைகளை பின்பற்றுவதில் பெரும் நிபுணனாக இருக்கலாம். ஆனால் பரமபுருஷ பகவானிடம் அன்பு கொள்ளும் சுபாவம் அவனுக்கு இல்லை என்றால் மத கொள்கைகளை அவன் பின்பற்றுவது காலத்தை வீணாக்குவது மட்டுமே ஆகும். அதனால் பகவானிடம், வாசுதேவரிடம் அன்பை ஒருவன் விருத்தி செய்து கொள்ள வேண்டும். இதுவே மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். வாசுதேவக சர்வம் இதி ச மகாத்மா சூதுர்லபக என்று பகவத்கீதை கூறுகிறது. அனைவரிடமும் அன்பாய் இருப்பதே சிறந்த பக்தனுக்குள்ள அடையாளம் ஆகும். சுகிர்தம் சர்வ பூத்தானாம். மதமெனும் பெயரில் ஒரு மிருகம் கொல்லப்படுவதை பக்தரொருவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். வெளித்தோற்றத்தில் மட்டும் சமயவாதியாக இருப்பவருக்கும் ஒரு பகவத் பக்தருக்கும் இடையிலுள்ள வேறுபாடு இதுவே ஆகும்.
சரித்திரத்தில் பல பெரும் வீரர்கள் இருந்ததை நாம் அறிகிறோம். ஆனால் மரணத்தின் கோரமான பிடியிலிருந்து அவர்களால் தப்ப முடியவில்லை. மரணத்தின் வடிவில் கிருஷ்ணர் வரும்போது மிகப்பெரிய வீரனாலும் பரமபுருஷரின் ஆளும் சக்தியிலிருந்து தப்ப முடியாது. இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே விவரிக்கப்பட்டுள்ளது. மிருத்யுஹு சர்வஹரஸ்சாகம். பகவான் மரணமாக தோன்றி பெயரளவே ஆன ஒரு வீரனின் பலத்தை பறித்து விடுகிறார். ஹிரண்யகசிபுவின் முன் நரசிம்மதேவர் மரணஸ்வரூபமாக தோன்றிய போது இரண்யகசிபுவால் தன்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. பரமபுருஷ பகவானுடைய வல்லமையின் முன்னால் ஒருவரின் பௌதீக பலம் அர்த்தமற்றதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 21 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.